இந்த திட்டங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர்கள் கூட இலங்கையிலே வாழுகின்ற மூவின மக்களுக்கும் விளங்கிய பெயர்கள் இல்லை. உதாரணத்துக்கு சமுர்த்தி, இப்போது இப்போது அந்த சமுர்த்தியிலிருந்து வேற ஏதோ ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கு, எனக்கே அந்த பெயர் ஞாபகம் இல்லை. அஸ்வெஸ்ம என்று சொல்லுகிறார்கள். இந்த அஸ்வெஸ்ம என்ற சொல்லுக்குரிய விளக்கம் எனக்கு தெரியாது. இப்ப எனக்கு என்ன தரப்படுகிறதோ அதே விளங்காவிட்டால், அந்த கன்செப்டே விளங்காவிட்டால் அந்த திட்டத்திலிருந்து நான் என்னத்தை பெறப்போகிறேன் என்றது முக்கியமான கேள்வி. ஒரு பெயர் அல்லது ஒரு மொழி என்றது மிகவும் முக்கியமானது. உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்போது நேரெதிர்மாறான ஒரு விடயத்தை, மக்களுக்கு பாதகமான விடயத்தை தமிழிலே சொல்லி போட்டு அதை அங்கிருந்த மேடையில் இருந்தவர்கள் இல்லை நீங்க பிள்ளையா சொல்றீங்களன்னு சொன்ன பிறகு அவர் சொன்னார் தன்னத்த டாம் வெனவா டோம் வெனவா என்றெல்லாம் கதையை சொன்னார். இது அந்த மக்களை, அந்த மொழி பேசுகின்ற மக்களை அவமதிக்கின்ற ஒரு செயற்பாடு. அதை நாங்கள் இந்த அரசாங்கமும் அதை செய்யக்கூடாது. ஒரு மக்களுக்கு பிரயோசனமான ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வரும்போது அந்த திட்டத்தினுடைய பெயர் கூட அந்த மக்களுக்கு விளங்க வேணும். இது என்ன என்னத்துக்காக நாங்கள் லக்ஸரியா, உங்களுக்கு தெரியும், சமுர்த்தியில லோன் எடுத்து மோட்டார் சைக்கிள் வாங்கி ஓடுனாக்கள், சமுர்த்தியில லோன் எடுத்து டிஷ் டிவி வாங்கி போட்டு படம் பார்த்த கதைகள் எல்லாம் நிறைய இருக்கிறது. அவர்கள் அந்த பணத்தை, அந்த முதலீட்டை தங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தியது இதுவரை இல்லை. ஒரு சிலர் பயன்படுத்தி இருக்கலாம். ஆகவே தயவு செய்து மக்களுடைய வரிப்பணத்திலே கொண்டு வரப்படுகின்ற இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற திட்டங்கள் அந்த பொருளாதார மேம்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறதா, அந்த திட்டங்களினூடாக பொருளாதாரம் மேம்படுகிறதா என்பதை அலசி ஆராய்ந்து திருத்தப்பட வேண்டிய பாரிய பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்றதை நாங்கள் நம்புகிறோம். அதே போல விளையாட்டுத்துறை எடுத்துக்கொண்டீங்கள் என்று சொன்னால், இன்றைக்கு இலங்கையினுடைய உள்நாட்டிலும் வெளிநாட்டுகளிலும் பங்கு பெற்றுகின்ற எத்தனை வடகிழக்கை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் எங்களோட தேசிய விளையாட்டு வீரர்களாக இருக்கிறார்கள் என்ற பார்த்தீங்கள் என்று சொன்னால், மிகவும் ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய வீரர்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைத்ததற்குரிய முக்கியமான காரணம் இலங்கை அரசால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வசதி வாய்ப்புகளில் இருந்து அவர்கள் வரவில்லை. இயற்கையாகவே அவர்களுக்குள்ளுக்கு இருந்த திறமைகள் சில சந்தர்ப்பங்களிலே வெளிப்படுத்தப்பட்டதன் காரணத்தினால் அவர்கள் இந்த நிலைமைக்கு வந்தார்கள், மிகவும் ஒரு சில பேர். ஆனால் இந்த அரசாங்கத்திலிருந்து நாங்கள் எதிர்பார்ப்பது என்னன்னு சொன்னால், இந்த நாட்டிலே வாழுகின்ற ஏனைய மாணவர்களுக்கு, விளையாட்டு வீரர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அதே அளவான சந்தர்ப்பத்தை நாடு முழுவதும் உள்ள விளையாட்டு வீரர்களுக்கு வழங்குறதுக்கு கௌரவ அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது தொடர்பாக அவரிடம் பேசியிருந்தேன். உதாரணத்துக்கு எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், அரசாங்கத்தினாலே ரெண்டு பாரிய விளையாட்டு மைதானங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. ஒன்று கிளிநொச்சியில் ஆரம்பிக்கப்பட்டது முன்னைய ஆட்சி காலத்திலே, வவுனியாவில் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. இன்று வரை பத்தாண்டுகளுக்கு மேல் அந்த விளையாட்டு மைதானங்கள் பூரணப்படுத்தப்படாமல் இந்த நாட்டினுடைய நிதி அநியாயமாக அங்கு போடப்பட்டிருக்கிறது, டம்ப் பண்ணப்பட்டிருக்கிறது. அதனால் மக்கள் இன்னும் பிரயோசனப்படவில்லை. ஆகவே கௌரவ விளையாட்டு அமைச்சர் அவர்கள் இந்த ஓமந்தையில் இருக்கிற விளையாட்டு மைதானத்தையும் அதே போல கிளிநொச்சி நகரில் இருக்கிற விளையாட்டு மைதானத்தினுடைய கட்டுமானங்களை விரைவில் பூரணப்படுத்தி எங்களுடைய பிரதேசங்களிலே வாழுகின்ற அந்த இளைஞர்கள், யுவதிகள், விளையாட்டு வீரர்கள் நேஷனல் லெவல்லையும் இன்டர்நேஷனல் லெவல்லையும் சர்வதேச மட்டத்திலும் போய் தங்களுடைய திறமைகளை வெளிப்பாட்டு வெளிக்காட்டுவதற்கான சந்தர்ப்பத்தை இந்த அரசாங்கம் வழங்கும் என்று நான் நம்புகிறேன். விளையாட்டு என்பது பொழுதுபோக்கு மாத்திரமல்ல, இது சுகாதாரத்தோடு சம்பந்தப்பட்டது, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தோடு சம்பந்தப்பட்டது. இது ஒரு இண்டஸ்ட்ரி, மணி மேக்கிங் இண்டஸ்ட்ரி. ஆனபடியினால நாங்கள் நிச்சயமாக இந்த அரசாங்கத்திடம் எதிர்பார்ப்பது இந்த விளையாட்டு துறையையும் நீங்கள் எங்களுடைய பிரதேசங்களிலே ஏனையவர்களுக்கு கொடுக்கின்ற அந்த சந்தர்ப்பங்களை எங்களுடைய பிரதேச மக்களுக்கும் வழங்குங்கள் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்திலே எங்களுடைய பிரதேசத்திலே நடைபெறுகின்ற ஒரு சில முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாகவும் நான் இங்கே பேச விரும்புகிறேன். இந்த இந்த சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைப்பது மிகவும் அரிதாக இருப்பதனாலே உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே நடைபெற்ற முப்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கால யுத்தம் எங்களுடைய நாட்டிலே உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வெளிநாடுகளுக்கும் எங்களுடைய மக்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக இடம்பெயர்ந்து சென்றிருக்கிறார்கள். அவ்வாறு உள்நாட்டிலே இடம்பெயர்ந்து வெவ்வேறு இடங்களே வாழ்ந்தவர்கள் இன்றும் பதினாறு ஆண்டுகள் யுத்தம் முடிவுற்று பதினாறு ஆண்டுகள் சென்றும் அந்த உள்நாட்டிலே இடம்பெயர்ந்தவர்கள் தங்களுடைய பூர்வீக நிலங்களுக்கு போய் முழுமையாக குடியேற்றப்படவில்லை என்பது எல்லோரும் அறிந்த விஷயம். அது ஒரு பக்கம் இருக்க, வெளிநாடுகளுக்கு தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அகதிகளாக ஏதிலிகளாக சென்றவர்கள், அதிலும் குறிப்பாக இந்தியாவுக்கு ஏதிலிகளாக சென்றவர்கள் நீண்ட காலம் எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் இங்கிருந்து இடம்பெயர்ந்து போய் இந்தியாவிலே உள்ள ஏதிலிகள் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டு அவர்கள் தங்களுடைய சுய விருப்பின் பேரிலே இங்கு பலர் வந்து கொண்டிருக்கிறார்கள். யுத்தம் நடைபெற்ற காலத்தில் கூட இந்தியாவிலே இருந்து தங்களுடைய சுய விருப்பின் பேரில் தங்களுடைய பூர்வீக நிலங்களுக்கு திரும்பிய ஏதிலிகள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அகதிகளுக்கான நிறுவனத்தின் அனுசரணையோடு இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இங்கு குடியேற முற்பட்ட போது அவர்கள் பல பிரச்சனைகளை சந்தித்தார்கள். அவர்களுடைய நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்துக்கு போக முடியவில்லை. அவர்கள் இங்கு முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கைக்கு வந்தவர்களுக்கு இங்கு ஒரு நிரந்தரமான தொழில் இல்லை.
அல்லது தொழிலே இல்லை. அவர்களுடைய குழந்தைகள் இந்தியாவில் படித்து வந்தவர்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பில்லை. ஆகவே அவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்துக்கு போக முடியவில்லை. உறவுகளோடு தங்கினார்கள், நண்பர்களோடு தங்கினார்கள். அவர்களுக்கு இங்கு ஒரு வருமானம் இல்லை. தொழில் செய்வதற்கான எந்த முதலீடும் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. அவர்கள் இந்திய அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட உதவிகளையும் ஐக்கிய நாடுகளுக்கான ஐக்கிய நாடுகளுடைய அகதிகளுக்கான நிறுவனம் கொடுத்த இருபத்தையாயிரம் ரூபாய் காசை வைத்து ஒரு சில மாதங்கள் இலங்கையிலே தங்கியிருந்து விட்டு இங்கு வாழ முடியாத ஒரு சூழலிலே மீண்டும் அகதிகளாக தோணிகளிலே இந்தியாவுக்கு போயிருக்கிற வரலாறு இருக்கிறது. ஆனால் இப்போது என்ன நடக்கிறது? யுத்தம் நடந்து பதினாறு ஆண்டுகள் முடிந்த பிற்பாடு சுய விருப்பின் பேரிலே இங்கு வந்தவர்களை இப்போது கைது செய்கிறார்கள். இது ஒரு பாரிய பிரச்சனையாக உருவாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் இது தொடர்பாக நான் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்த போது ஒரு சில நாட்களுக்கு முதல் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களோடு இந்த விஷயங்களை நான் பேசினேன். அப்போது அவர் சொன்னார், விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருக்கு தான் இது சம்பந்தமாக அறிவிப்பதாகவும் அவரோடு பேசும்படியும் சொன்னார். இதில் குறிப்பாக எங்களுடைய நாட்டுக்கு திரும்பி வந்த யாழ்ப்பாணத்திலே ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பலாலி விமான நிலையத்திலேயும் அதே போல் பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கட்டுநாயக்கா விமான நிலையத்திலும் இந்தியாவில் முப்பது வருடத்துக்கு மேல் அகதிகளாக இருந்து அவர்கள் இந்திய அரசாங்கத்தால் அகதிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட முகாம்களிலே இருந்தவர்கள், அவர்கள் இலங்கையினுடைய துணை தூதுவராலயத்தில் இந்தியாவில் பாஸ்போர்ட் பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகளுக்கான அகதிகள் ஸ்தாபனத்தாலே அவர்கள் அவர்களுடைய உதவியோடு இந்த நாட்டுக்கு திரும்பி வரும்போது இந்த நாட்டிலே இருந்து முப்பத்தைந்து வருடத்துக்கு முதல் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக சட்ட ரீதியற்ற முறையில் இந்த நாட்டிலிருந்து வெளியேறினார்கள் என்ற கருத்தை கூறி அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இது எப்படி நியாயமாக இருக்கும்? என்ன நோக்கத்துக்காக இந்த கைதுகள் நடக்கிறது? யுத்த காலத்தில் கூட இந்த கைதுகள் நடக்கவில்லை, அவர்கள் வேறு பிரச்சனை எதிர்கொண்டார்கள். ஆனால் இப்போது யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அரசாங்கம் வந்த பிற்பாடு இது நடக்கிறதாக இருந்தால் இதுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையிலே இங்கு ஐக்கிய நாடுகளுடைய அகதிகள் ஸ்தாபனத்தினாலே
Honorable Doctor Satyalingam, you have five more minutes.
Thank you இங்கு இந்த நாட்டுக்கு கொண்டு வரப்படுபவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியதும் அவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டியதும் இந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. ஆனபடியினால இவ்வாறான கைதுகள் எதிர்காலத்திலே நடைபெறாமல் இருப்பதற்கும் ஏற்கனவே அவர்கள் இந்த நாட்டை விட்டு இலீகலாக சட்டத்துக்கு புறம்பாக இந்த நாட்டை விட்டு தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு ஓடினார்கள் என்ற காரணத்தை சொல்லி கைது செய்யப்பட்டவர்களை இந்த கைதுகளிலிருந்து, இந்த சட்ட நடவடிக்கையிலிருந்து விலத்தி விடவும் நான் இந்த உயர் சபையை கோருகிறேன். உங்க இப்போ இந்த இலங்கைக்கு திரும்பி இந்த நாடுகளிலிருந்து வருபவர்களுடைய குற்ற பின்னணி தொடர்பாக ஆராய்ந்து அவர்கள் இந்த குற்றங்களிலே ஈடுபடவில்லை என்ற ஒரு உறுதி செய்யப்பட்ட பின்னர் தான் அவர்கள் இந்த நாட்டுக்கு அனுப்பப்படுகிறார்கள். ஆகவே இந்த அரசாங்கத்திற்கு இந்த நாட்டுக்கு திருப்பி குடியேற்றத்துக்கு தங்களோட பூர்வீக நிலங்களிலே குடியேற வருகின்ற மக்கள் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், அவர்கள் குற்றம் செய்திருப்பார்கள் என்று சந்தேகித்தால் அதர் அவர்களை விசாரணை செய்வதற்கான ஒரு முறைமையை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் இந்த நாட்டில் வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு அந்த சொந்த மண்ணிலே கால் வச்ச உடனே அவர்களை கைது செய்து சிறைகளிலே அடைப்பது மனிதாபிமானமற்ற செயல் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே இந்த அரசாங்கம் ஒரு முறையான பொறிமுறையை உருவாக்க வேண்டும். நாங்கள் வடக்கு மாகாண சபையில் இருந்தபோது வடக்கு மாகாணத்துக்கான மீள்குடியேற்ற கொள்கை ஒன்றை நாங்கள் தயாரித்திருந்தோம். அந்த கொள்கை மத்திய அரசாங்கத்தினுடைய மீள்குடியேற்ற அமைச்சுக்கு அனுப்பப்பட்டது. அவர்கள் அதை அடிப்படையாக கொண்டு ஒரு மீள்குடியேற்ற கொள்கையை உருவாக்கினார்கள். ஆனால் நடைமுறைக்கு வரவில்லை. இந்த நாட்டுக்கு இன்று வரை ஒரு மீள்குடியேற்ற கொள்கை இல்லை என்பது வெட்கக்கேடான விஷயம். முப்பது ஆண்டுகள் போர் நடந்த ஒரு நாட்டிலே பல லட்சம் பேர் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இடம்பெயர்ந்த நிலையிலே அவர்களை பதினாறு ஆண்டுகள் அவர்கள் தங்களுடைய பூர்வீக நிலங்களிலே குடியேறுவதற்கு இந்த நாட்டுக்கு ஒரு ரீ ரீசெட்டில்மெண்ட் பாலிசி ஒன்று, மீள்குடியேற்ற கொள்கை ஒன்று இல்லை என்பது ஒரு பாரிய குறைபாடு. ஆகவே சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கள் இந்த நாட்டிலே உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் வாழுகின்ற இந்த நாட்டிலே வந்து மீள குடியேறுகின்றவர்களுக்கான ஒரு மீள் குடியேற்ற கொள்கையை உருவாக்க வேண்டும். அவர்கள் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறார்கள். அவர்களுடைய சுகாதாரம், அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய பொருளாதாரம், குறிப்பாக அவர்களுடைய நிலம். இன்றைக்கு அவர்களுடைய நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அது முகாம்கள் இருக்கின்றது, அல்லது அந்த நிலத்தை கல்லுகளை போட்டு அரசு திணைக்களங்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அவர்கள் இங்கு வந்தாலும் கூட தங்களோட சொந்த இல்லங்களுக்கு போக முடியாத சூழல் இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் பூரணமாக ஆராயப்பட வேண்டும். அப்படி ஆராயப்படாமல் அந்த வார இந்த நாட்டுக்கு மிகவும் விருப்பத்தோடு நீண்ட காலத்துக்கு பிறகு வார எங்களுடைய உறவுகளை கைது செய்து இன்சல்ட் பண்ணிய வேலை இந்த நாட்டுக்கு வர விரும்புகிறவர்களை பயப்படுத்தி அவர்கள் இந்த நாட்டுக்கு மீண்டும் வராமல் செய்கின்ற செயற்பாட்டை உடனடியாக கௌரவ சபை நிறுத்த வேண்டும். இதற்கான ஒரு பொறிமுறை வேண்டும். இந்த பொறிமுறையை உருவாக்குவதற்கு நிச்சயமாக எங்களுடைய பங்களிப்பு எந்த நேரம் எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கின்றது. தயவு செய்து அந்த விடயத்தை நீங்கள் கையாள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கைதுகளை தொடர்ந்து இந்த கைதுகள் நடைபெற்ற பிற்பாடு உங்களுக்கு தெரியும், இதுக்கு அனுசரணை வழங்கின
Honorable Doctor Satyalingam, you have one More minute.
இதுக்கு அனு அனுசரணை வழங்கின ஐக்கிய நாடுகளுக்கான அஹ், அகதிகளுக்கான நிறுவனம் இந்த செயற்பாட்டை பதினாலாம் தேதியிலிருந்து நிறுத்தி இருக்கிறார்கள். நான் உங்களுக்கு சபைக்கு இதை சமர்ப்பிக்கலாம். U N H C R suspends repatriation of Sri Lankan Tamil refugees, the Hindu. இது ஒரு செய்தியாக இருக்கிறது. பதினாலாம் தேதி திருச்சியிலிருந்து இங்கே வர இருந்த ஏழு இலங்கை தமிழர்கள், சுயவிருப்பின் பேரில் இந்த நாட்டுக்கு வர விரும்பியவர்கள், அவர்களுக்கு அனுசரணை வழங்குகின்ற செயற்பாட்டிலிருந்து ஐநா அகதிகளுக்கான நிறுவனம் விலகி இருக்கிறது. ஆகவே நாங்கள் இதை நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த அரசாங்கம், நாங்கள் நம்புகிறோம், இந்த அரசாங்கம் நல்லிணக்க செயற்பாட்டுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இந்த நாட்டிலே இடம்பெயர்ந்தவர்களை அவர்களுடைய பூர்வீக நிலங்களுக்கு போகிறதுக்கு அனுமதிக்க வேண்டும். அதே போல வெளிநாடுகளிலே இருந்து இந்த நாட்டுக்கு சுயவிருப்பின் பேரில் வருபவர்களுக்குரிய வசதிகளை செய்ய வேண்டும். இவற்றை எல்லாம் செய்ய வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டுக்கான முறையான ரீசெட்டில்மெண்ட் பாலிசி ஒன்று உருவாக்கப்பட வேண்டும்.